ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்க்க போகிறது katchi sera. இன்றைக்கு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை என்றாலும் பாருங்க. சரி பாப்போம். ஏ எண்ணமே உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக, ஏதோ நானும் உளர கொஞ்சம் காதல் வளர, உள்ள வெக்க அலற, அவ வந்தா தேடியே தன்னை நேர நிக்குது மோகம் சுக்குது வார்த்தை திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டமா, katchi sera நிக்குது கண்ணலைக்குது பொண்ணணைந்திடுமா, அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கமா. யாரும் பார்த்து நின்று பேசவில்லை, காத்து நின்று கொடுத்ததில்லை, நீயும் வந்து பார்த்ததால பனியும் பத்திக்கிச்சே, கண் மறைச்சு போற பிள்ளை முன் அழைச்சது யாரும் இல்ல, ஊ மனசில் தான் விழுந்தேன் நானும் தங்கிடவே, என்னமே உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக, ஏதோ நானும் மொளர கொஞ்சம் காதல் வளர, உள்ள வெக்கோ அலற, அவ வந்தா தேடியே தன்னை நேர நிக்குதமா கொஞ்சம் சுக்குது வார்த்தை திக்குதமா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டமா, katchi sera நிக்குது கண்ணலைக்குது பொண்ணணைந்திடுமா, அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கமா.